Idam Valam entertainment நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்ட்ரோ கொடுக்க வேண்டிய தேவை வந்த காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடியோங்க ஒரு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா, ஆர்சிபியை ஒருத்தர் வாங்க போறாரா, அவர் யாரு அப்படிங்கிறத பற்றி, ஏன்னா அதை பார்த்தவங்க எல்லாருடைய ரெஸ்பான்ஸும் சரி கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ தூரம் அப்ரிசியேஷனாக இருந்துச்சு. அது போக அவ்வளோ விரும்பி அவ்வளோ லென்த்தியாக அந்த வீடியோவை பார்த்துருந்தாங்க நிறைய பேர். அதனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் இதுக்கு முன்னாடி அப்லோட் ஆகிருக்கிற அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அதே போக நாளைக்கு அல்லது நாளை மறுதினம் ஒரு யானை பற்றி ஒரு வீடியோ ஒன்று வரப்போகுது. ஏன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குன்றதுக்காக நான் முன்கூட்டியே சொல்கிறேன். ஒரு யானை, அந்த யானையுடைய டெத்து, ஓகேவா? பட் அது எப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு, அந்த யானையுடைய பேர், அது ஒரு அது அதுக்குள்ள ஒரு டீப்பான சப்ஜெக்ட் இருக்குது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்டே நம்ம சேனலுக்கு வரப்போறாரு, வந்து அதை பற்றி பேச போறாரு. அதையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்க. சுரேந்தர் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின வீடியோவில் தான் த்ரிஷா அவர்களுடைய விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசியிருந்தோம்.
ம்.
அந்த சர்ச்சை தேவையில்லாமல் இவங்க பேசக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கேரக்டர் இதெல்லாம் தேவையில்லாதுங்க எல்லாம் கண்டிச்சிருந்தோம்.
ம்.
நயினார் அவர்கள் அடுத்த நாள் அதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருந்தார்.
ம்.
மனப்பூர்வமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் யூஸ்வலாக அந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் இல்லைங்க, அன்னைக்கு நான் தவறி பேசிட்டேன், அதனால காயப்பட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. த்ரிஷா சைட்லேருந்து அவங்க அட்வொகேட் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அரசியல் கட்சிகள் எதோடையும் என்னை தொடர்பு படுத்தி பேசாதீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வந்து என்னை இன்வால்வ் பண்ணாதீங்க, எனக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது அப்படின்ட்டுலாம் எல்லாமே சேர்த்து ஒரு மாதிரி இந்த சர்ச்சை அதனால ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
நல்ல விஷயம் தாங்க. இது இழுத்துட்டு போறதை விட நயினார் அவர்கள் மன்னிப்பு கேட்டது
ம். உடனே கேட்டாரு. ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்பான்லயே கேட்டாரு மன்னிப்பு. ம்.
நல்ல விஷயம்தான். ஆனால் திமுகல பேசினவங்கலாம் இன்னும் அப்படியே தான் இருக்காங்கன்றதை இந்த இடத்துல நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். யாரும் மன்னிப்புலாம் கேட்டல, அது ஒரு விஷயம்.
ஆமா. ம்.
அடுத்ததாக நம்ம இந்த இடத்துல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இளையராஜா அவர்கள் மீது, இசைஞானி மீது ஒரு ஒரு பெரிய அவருக்கு, அதாவது உன் பொருளை நீயே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு issue.
ம். you யூசுவலா வந்து இவர் தான் காப்பிரைட்ஸ் விஷயமா கோர்ட்டுக்கு போயிட்டு ம்.
இல்லை, அவர் போனதே இதுக்காக தாங்க. அவருடைய ப்ராடக்ட்ஸு வெவ்வேறு நிறுவனங்கள் கிட்ட விற்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை தொடர்பு கொள்ளாமல் நேரடியாக அவங்கள தொடர்பு கொண்டு ரைட்ஸ் வாங்கிக்கிறாங்கன்ற ஒரு பிரச்சனை. கடைசியில் பாருங்க, அவருடைய இப்போ அந்த நூற்றி முப்பத்தி நாலு படங்கள், அவருடைய முதல் படமான அன்னக்கிளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறு வயதினிலே, இன்னும் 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 பிளாக் பஸ்டர் மூவிஸ் எல்லாமே இருக்கு.
ம். ம். நெறைய இருக்கு. ரொம்ப நல்ல படங்கள் எல்லாமே இருக்கு. அதுலமா.
அதை அவரே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு.
ம்.
ஸ்டே வாங்கியிருக்காங்க சரிகமா நிறுவனத்தில் அப்படின்னா எவ்வளோ வலிக்கும் அந்த கிரியேட்டருக்கு.
ம். ஆமா, ஆமா.
இதை பற்றி டீட்டெயிலாக நாளைக்கு நம்ம ஒரு இன்டர்வியூ வச்சிருக்கோம், நம்ம அதில் பேசிக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா.
அதில் இருக்கிற டெக்னிக்கலான இஷ்யூஸ் என்ன, யார் பக்கம் சரி தப்புன்றதெல்லாம்.
ம். ம்.
இதுக்கு ரிலேட்டடாக நான் ஒரு
ஆனா நான் வந்து இதுல இப்பயே சொல்லிர்றேன். நான் வந்து இளையராஜா பக்கம் தான் நிக்க போறேன். <laughs> நம்மளும் எல்லாருமே அதுல தான் அந்த பக்கம் தான் நிக்க போறோம்.
இது பாருங்க, நான் இதுக்கு ஏன் நிற்கணுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம். ம்.
டிஆர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் நேற்று.
ம்.
அதில் அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த ரைட்ஸு யார்ட்டுனா காசு வாங்கணும் வைக்கணுன்றதெல்லாம் நான் என்றைக்குமே யோசிச்சது கிடையாதுங்க.
ம். ம்.
யார் வேணால் பயன்படுத்திக்கோ, எங்கே வேணால் பயன்படுத்திக்கோன்னு ஃப்ரீயாக தான் விட்டுருந்தேன்.
ம்.
எனக்கு அது ஒரு மேட்ரே இல்லைன்னு தான் நான் ரிலாக்ஸாக தான் இருந்தேன். ஆனால் ஏன் இது அவ்வளோ முக்கியமாக வந்து சில மியூசிஷியன்ஸ்லாம் சண்டை போடுறாங்க, சில கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஏன் சண்டை போடுறாங்க அப்படின்றத லேட்டராக நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, என்னுடைய சாங்ஸை நான் என்னுடைய சேனல், அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு, யூடியூப் சேனல், என் சாங்ஸை நான் என் சேனல், இத்தனைக்கும் அவர் படத்துக்கெல்லாம் அவரே கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே அவராக தான் இருப்பார்.
ம். ஆமா, ஆமா. பேசுறாரு. ஆமா. ம். ஆமா. எல்லாமே. ஆல் இன் ஆல் நம்ம கேட்டோமே பேர் வைக்கணும்.
ஆ அப்போ முழுக்க முழுக்க அது பாட்டு எழுதுன்னு தான் அவராக தான் இருப்பார்.
All in all. ம், ம்.
இப்போ ஏன் என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய உதிரத்திலிருந்து என்னுடைய சிந்தனையிலிருந்து உதித்த ஒரு ப்ராடக்டை, ஒரு பொருளை என் சேனல் நான் அப்ளை அதை அப்லோட் பண்ணும்போது எனக்கு ஸ்ட்ரைக் வருது.
ம். ம். ம்.
நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்போ. அப்போ எனக்கு சொந்தமான பொருளுக்கு நான் பயன்படுத்தின வேற ஒருத்தன் ஸ்ட்ரைக் கொடுக்குறான் அப்படின்னும் போது தான் ஏன் நம்ம ரைட்ஸ் வாங்கி வைக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ணேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
ஸோ இளையராஜா அவர்கள் சண்டை போடுறாரு அப்படின்னா அவர் சுயநலமா சில்லற காசுக்காக சண்டை போடுறாருன்ற பார்வையில மட்டும் பாக்குறாங்க.
ம். இல்லங்க. அது நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தோம்ல. தெலுங்கு மூவிலேருந்து வந்து இளையராஜா சார் கிட்ட வந்து கேட்டாங்க. ரெஸ்பெக்ட்ஃபுல்லா உங்க சாங் யூஸ் பண்ணிக்கிட்டா சார்ன்னு கேட்டிருக்காங்க. இவரும் வந்து நார்மலா அவங்க வந்து சால்வெல்லாம் போட்டு ஒரு ஒரு கிரீட் பண்ணிட்டு தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவர் ஒண்ணும் இல்ல இல்ல காசு கொடுக்காம நான் வந்து கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லல.
ஒன்றும் சொல்ல
தாராளம் வந்து கேட்ட தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் எதிர்பார்க்கறதுன்னா எ- என்கிட்ட கேட்டுட்டு நீ பயன்படுத்து, கேட்காம பயன்படுத்தாதன்னு சொல்ல வர்றாரு.
டக்குன்னு இப்போ பொங்கலுக்கு வந்த படம் தாங்க, சங்கிராந்திக்கு ரிலீஸ் ஆன ஏதோ ஒரு படம், டக்குன்னு எனக்கு மறந்து போச்சு.
ம். ம். இல்லைங்க, இந்த ஜிபியூன்னு அஜித் படம் ஒன்று வந்துச்சு. அதுலயும் ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. அதுல ரெண்டு பாட்டு.
அது பெரிய பஞ்சாயத்தே ஆச்சு, நெட்ஃப்ளிக்ஸில் அதெல்லாம் வந்து மியூட் பண்ணணும் அப்படி இப்படின்னு.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
அதை விடுங்க, நான் சொல்றது இப்போ பொங்கலுக்கு வந்த தெலுங்கு படத்துல தான் கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
கேட்ட உடனே அவரை அப்ரோச் பண்ணி மரியாதை செஞ்சு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் காசெல்லாம் எதிர்பார்க்கல.
ம்.
ஸோ அவர் எதிர்பார்க்கறது என்னன்னா அது கிரியேட்டர் அப்படின்றதுக்கான அந்த ஓனர்ஷிப்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கான சண்டை போயிட்டு இருக்குது. அது ஃபியூச்சருக்கும் சேர்த்து தான் அவர் சண்டை போட்டிருக்காரு, அவருக்கு அப்புறம் வரப்போறவங்களுக்கு சேர்த்து தான் சண்டை போட்டிருக்காரு.
ம். ம்.
டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம்.
ம்.
ரைட்டு, மூணாவதா பார்த்தீங்களா நேற்று அனௌன்ஸ்மெண்ட்டு, நேற்று சாயந்தரம் Sivakarthikeyan is back,
எந்த எந்த ஆமா. O G.
the O G is back அப்படின்னு ஒரு பாட்டி வேற சொல்றாங்க அந்த படத்துடைய ப்ரொமோல.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதாவது என்ன சொல்ல வராரு படத்து, என்ன பேசுறேன்னு முதல்ல மக்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடலாம்.
ம்.
கமலஹாசன் அவர்களுடைய தயாரிப்புல அது எப்படித்தானோ தெரியலீங்க, கமலஹாசனுக்கு இப்பெல்லாம் பெரிய பெரிய பட்ஜெட்ல படம் தயாரிக்கிறதுன்றது சும்மா இந்த பயலுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரின்னு சொல்லி ஒரு படத்துல இவர் சொல்லுவார்ல விவேக், அந்த மாதிரி கமலஹாசன் அவர்களுக்கு படம் ப்ரொடியூஸ் பண்றதுங்கிறது இப்பெல்லாம் ரொம்ப ஈஸியா மாறிட்டு போகுது.
ம். ஆ. ஆமா. ஆ.
எத்தனை ஃபிளாப் வந்தாலும்
ம். தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு.
இப்போ தக் லைஃப்லாம்
இந்த சிவா மிர்ச்சி சிவா பண்ற மாதிரி இப்படி இப்படி வச்சுட்டு ஒரு ட்ரோல் பண்ணுவார்ல, அந்த மாதிரி பண்ணாலும் பேக் டு பேக் படம் கொடுத்துட்டே இருக்காரு.
ஃப்ளாப் ஆனாலும் கவலையே இல்லாமல் அவங்க கம்பெனி மட்டும் படம் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம். எப்படி அப்படிங்கிற மாதிரி.
எப்படி அதெல்லாம் அப்படித்தான். ஓகேவா?
அ.
ஏங்க சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு ப்ரொடியூசர், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் இவரும் சேர்ந்து நடிக்கிற படத்தையும் அவங்களே எடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஃபண்டிங் ஹெவியா வருது.
ம்.
அவங்களுக்கு ஃபண்ட் பண்றது ரெட் ஜெயண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே.
ம். ம்.
பட் அது வட்டிக்கா இல்லை வட்டிக்கு நான் மட்டும் எப்படி இவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், ஏன் இவங்களுக்கு மட்டும் அது கிடைக்குது அப்படின்றதுக்குள்ள பல அண்டர்ஸ்டாண்டிங், பல கணக்குகள் இருக்குது.
ஆமா. ம். ம்.
யாரை பெரிய ஆள் ஆக்கணும், யாரை பெரிய ஹீரோ ஆக்கணும், அடுத்து அந்த இடத்துக்கு யாரை கொண்டு போகணுன்ற வரைக்கும் அந்த கால்குலேஷன் எல்லாமே அதுல உள்ள அடங்கி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ரைட், நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம்.
ம்.
ஸோ ஒரு ஒரு பெரிய ஃப்ளாப் கொடுத்துட்டாரு பராசக்தி படத்துல.
ஆமா.
ஃப்ளாப் மட்டும் இல்லை, பெரிய ஹேட்டு.
ம்.
ஃப்ளாப் மட்டும் இருந்தா மீண்டு வந்துடலாம், அதோட சேர்ந்து ஹேட்டு.
கொஞ்சம் நஞ்சம் கேம்ஸ் அதுல எவ்வளோ மைண்ட் கேம்ஸு, எவ்வளோ விளையாட்டு.
ஏன்னா ஒரு இன்னசென்ட்னு பேர் வாங்கியிருந்தாரு.
இன் இன்டைரக்ட்டா வந்து பேசுறது. ஆனா லாஸ்ட்ல சரண்டர் ஆயிட்டாரு.
ஆயிட்டாருங்க. இப்போ இப்போ நம்ம அவரை அட்டாக் பண்றதுக்காக இந்த வீடியோ பண்ணல, நடந்ததை ஒரு ரீகால் பண்றோம், அவ்வளவுதான்.
ம். ம். இல்ல, இல்ல. பொதுவா சொல்றேன். ம்.
பொதுவா சிவா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி போனதுக்கான காரணம் என்னன்னா, அவர்கிட்ட ஒரு குழந்தைத்தனம் இருந்துச்சு, குழந்தைங்களுக்கு பிடிச்சிச்சு, அம்மாமார்களுக்கு பிடிச்சிச்சு.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு இயல்பானவர், எளிமையானவர்ன்ற ஒரு இமேஜ் இருந்துச்சுல்ல, அது பராசக்தியில உடஞ்சி போச்சு.
ம். ஆமா. இல்ல அதுவரைக்கும் நல்லா தான் இருந்தாரு. அதுவரைக்கும் நீங்க சொன்ன இன்னசென்ஸ் எல்லாமே இருந்தது. இந்த படத்துக்கு அப்புறம் அது எனக்கு என்னமோ பாதிக்கு பாதி கம்மியான மாரி நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல பிரதர், அதுக்கு முன்னாடி அது வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரு அந்த மாதிரின்னு தான்.
ம். ம்.
நம்ம கூட பழகுறவங்க, கொஞ்சம் இண்டஸ்ட்ரியில விஷயம் தெரிஞ்சவங்களாம் என்ன சொல்றாங்க, அல்லது விஷயம் தெரிஞ்சவங்களோட பழகுனவங்க, இவரோடய கொஞ்சம் சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பழகுனவங்களாம் என்ன சொல்றாங்க தெரியுமா?
ம். ம். ம்.
தனிப்பட்ட முறையில் பேசும்போது அதெல்லாம் ஆள் மாதிரி பத்து வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னு சொல்லி வளர்ச்சி வந்தா மாறதான் செய்வாங்க.
ம். சும்மா என்னென்ன என்னென்னமோ கான்ட்ரோவர்சிலாம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு.
நம்ம ஒன்றும் அவங்கள அப்படியே இருக்கணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கல.
ம்.
மேட்ரு என்னன்னா, அந்த ஹேட்டு, அந்த நெகட்டிவிட்டி வந்து இப்போ மறுபடியும் அவர் சரி பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம். ம்.
அண்ட் மார்க்கெட் அது மூணாவது.
ம்.
ஏன்னா விஜய் கூட நான் வந்து ஜோடி போட்டு பார்த்துட்றேன், பந்தயம் போட்டு பார்த்துட்றேன்ற அளவுக்கு வந்துட்டு அடி வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ அந்த மார்க்கெட்டை எப்படி எடுக்கும்போது எடுக்கணும் அப்படின்னு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த சேயோன் அப்படின்ற படம்.
ம்.
சேயோன் அப்படின்னா என்ன? சேயோன் அப்படிங்கிறது முருகப்பெருமானார்கள், அதாவது மகன், குழந்தை அப்படின்ற பொருள் தான் சேய், தாய், சேய் அப்படின்ற வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ம். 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 ம்.
ஸோ முருகர் அப்படிங்கிற அந்த ஒரு தான் அவருக்குள்ள சாமி வரக்கூடிய ஒரு ஆளா அவர் அந்த படத்துல வந்து அந்த ப்ரொமோல தெரிகிறாரு.
ம். ம். என்ன என்ன பிரியகுமார் தொடர்ந்து எல்லாம் முருகர கையில எடுத்துக்கிறாங்க. சமீப காலத்துல லைனா முருகர பேஸ் பண்ணி சப்ஜெக்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் முருகர் மட்டும் இல்ல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதாவது குலதெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றது, முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லி இதுல நான் வெளிப்படையாக சொல்றேன், இதுல உண்மையிலேயே மறைமுகமா இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது அப்படிங்கிறது ரெண்டு விஷயம்.
ம். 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 ம்.
ஒன்று, கமர்ஷியலா பார்த்தீங்கன்னா காந்தாரா, அந்த படத்துடைய வருகை, அந்த படம் ஏற்படுத்தின தாக்கம், அவங்க அங்க இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஆட்களுடைய மலை கிராமத்துல வாழ்ற பழங்குடிகளுக்கு அவங்க குலதெய்வமா அந்த அந்த ஒரு கடவுளை வச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ம். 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 ம்.
ஆனா அதை பார்த்த எல்லா கம்யூனிட்டி பீப்புளுக்கும், எல்லா லாங்குவேஜ் பீப்புளுக்கும், எல்லா ஸ்டேட் பீப்புளுக்கும் அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தோட அவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம். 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 கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்க.
ம்.
பொதுவாக வந்து ஒரு பயங்கரமான அந்த சிவன், கைலாசம் அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்துல போனது குலதெய்வம் அப்படிங்கிற கான்செப்ட்ல போ அவங்களுடைய ரூரல், அவங்களுடைய நேட்டிவ் காட் காட் அப்படின்ற இடத்துக்கு.
ம். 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 ஆமா.
அதனுடைய அடுத்த பரிணாமமாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பு படத்துலேயே, சூர்யாவுடைய கருப்பு படத்துலையும் அவருக்குள்ள அந்த அந்த கடவுள் வர்ற மாதிரியாக அப்படிலாம் அந்த படத்துல இருக்கு.
ம். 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 இந்த இந்த வி மதுரை வீரன், ஐயனாரு அந்த மாரி கடவுள்லாம்.
ஆ ஆமாம் ஆமாம், வர மாதிரியான விஷயங்கள் அதில் இருக்கு, அதில் வரும்ன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க வந்து கருப்பு கருப்பு சாமி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம். கருப்புசாமி. ஆமா. ம்.
இப்போ இவர் பார்த்தீங்கன்னா முருகர் அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அல்லு அர்ஜுனும் இன்னொரு பக்கம் தெலுங்குலையும் காட் ஆஃப் வார் அப்படின்னு போட்டு அவரும் முருகர் அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் அதுலேயும் கையில் எடுத்துட்டு வர்றதை ஃபர்ஸ்ட் போர்ஷன்லேயே அந்த போஸ்டர்லேயே நம்ம பார்க்குறோம்.
காட் ஆஃப் வார். ம். ம். ம்.
அந்த மயில் இறகு, அந்த மயில், அந்த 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 ரெஃபரன்ஸ் எல்லாம் அதில் இருக்கு.
ஆமா. ம். ம். எல்லாம் புகழும் எங்கள் அண்ணன் சீமானுக்கேங்கிற மாரி.
இல்லை, இந்த இடத்துல நான் தான் சொன்னேன், கமர்ஷியலாக காண்டாரா அப்படின்னா இது ஒர்க் ஆகும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸை கொடுத்தது ஐடியாலஜிக்கலா அப்படின்னா தமிழ் தேசியம்.
ம். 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 ஆமா.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே தான் இதுக்கு காரணம்.
ம்.
அரசியல் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்களுடைய கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாவே ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம், முப்பாட்டன் முருகன் அப்படின்ற ஓன் பண்ற அந்த ஃபீல் இருக்குல்ல பிரதர்.
ம். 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 ஆமா. முப்பாட்டன் முருகன். ம். எல்லா இடத்துலயுமே அத பத்தி பேசியிருக்காரு.
எத்தனை பேரு நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, ஆனா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல முருகன் பாட்டு வைக்கிறது இப்ப அதிகமா இருக்கு.
ம். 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 ம்.
முருகர் கோயிலுக்கு போறது அதிகமா இருக்கு.
ம்.
மற்ற கடவுள்களை விட தமிழ் கடவுள் முருகன் சொல்லி கூடுதலான அட்டாச்மெண்ட்டை காட்டுறது அதிகமா இருக்கு.
ம். ம்.
ஏன் தமிழ்நாடு அரசாங்கமே முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு விழாலாம் எடுத்தாங்க.
ம். ஆமா.
அப்போ அந்த ஒரு கூடுதல்
ம். இந்த இப்போ சமீபத்தில பிஜேபி கூட முருகர் மாநாடு அப்படின்னு கூட நடத்துனாங்க.
நடத்துனாங்க. அப்ப அந்த கூடுதல் எமோஷன் அப்படிங்கிறது இந்த மண்ணுக்கு தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிற அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்ணதுல இவங்களுடைய ரோல் இருக்கு.
ம். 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 ம்.
தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க நாம் தமிழ் கட்சியுடைய ரோல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
மறுபடியும் நம்ம சினிமாக்குள்ள வந்துடலாம், அரசியலுக்குள்ள போயிட்டோம்.
ம். ம்.
ஸோ இந்த படத்துலயும் அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. படத்துடைய டைரக்டரும் நமக்கு தெரியும். இவர் தாய் கிழவி படம் இருக்கு இல்லையா, சிவ அதாவது சிவகார்த்திகேயனுடைய ப்ரொடக்ஷன்ல ராதிகா நடிச்சு வரப்போற அடுத்த வாரம் வரப்போற படம் சிவகுமார் முருகேசன் அப்படின்ட்டு அவருடைய அந்த தாய் கிழவி படம் இருக்குது இல்லை, அந்த படத்துடைய அவுட்புட்டை வந்து கமல்ஹாசன் பார்க்குறாராம்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போதான்.
ம்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சி போனதுல இந்த பையனுக்கு ஸ்டஃப் இருக்கு, கன்ஃபார்மாக சிவா மாதிரியாக இருக்க ஒரு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவை வச்சு கூட நல்ல ஒரு ஹிட்டை டெலிவர் பண்ண முடியும், நல்ல ஒரு ரூரல் காமெடி ஆக்ஷன் எல்லாம் கலந்த மாதிரியான எமோஷன் ஆக்ஷன்னு சொல்லிட்டேன்னா ஓகே, நல்ல ஒரு ரூரல் சப்ஜெக்டில் ஒரு comedy action entertainment plus emotion அப்படின்னு எல்லாம் கலந்த மாதிரியான ஒரு விஷயத்த டெலிவர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கமலுக்கே வந்திருக்கு.
ம். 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 ஆக்ஷன் திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கோ. எல்லாம் கலந்து. ம்.
ஒரு டீப்பான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து கூட ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ட்டு.
ம்.
அதை வந்து அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனுக்கும் அதே மாதிரி மியூச்சுவலாக தோண இந்த படம் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. வெங்கட் பிரபு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, அவரை இப்போ அவர் இன்னும் வெயிட் பண்ண சொல்றாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, மியூசிக் சந்தோஷ் நாராயணன் உண்மையிலேயே தரமாக இருக்கும், வில்லேஜ் சப்ஜெக்ட் எல்லாம் ஓகே.
ம். ஆமா. ம்.
ஆனால் இதில் ஒரு ஒரு சின்ன சின்ன ஆர்ட் ஆர்டிஃபிஷியலான விஷயம் நமக்கு எங்கே ஃபீல் ஆகுது அப்படின்னா, ஒரு பாட்டி வந்து OG is back அப்படின்னு சொல்கிறது அந்த இடம் பார்த்தீங்கன்னா தனியாக துண்டாக ஃபீல் ஆகுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வக்****லி வரேன்டி அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் சொல்கிறது.
ம். ம்.
அதாவது என்ன சொல்ல வராராம், நான் ஏதோ ரெண்டு எக்ஸ்பெரிமெண்டல் படம் பண்ணிட்டேன், அமரன் ஒரு படம் பண்ணேன், மதராசின்னு ஒன்று பண்ணேன், இப்போ பராசக்தின்னு ஒன்று பண்ணேன்.
ம். ம். ம்.
அதெல்லாம் என் ஜோன் கிடையாது.
பராசக்தி.
என் ஜோனை விட்டு வெளியே போய் நான் ட்ரை பண்ணதில் கொஞ்சம் லைட்டாக அடி வாங்கிட்டேன்.
ம். ம்.
அமரன் நல்லா போச்சு, மற்றதை சொல்கிறேன்.
ம். ஆ.
அதை வச்சு என்னென்னா ரொம்ப எல்லாரும் மட்டமாக நினச்சிட்டிங்களா?
ம்.
என் மார்க்கெட் போயிடுச்சு, அடுத்து பிரதீப் ரங்கநாதன் என்னை தாண்டி போயிட்டாப்புல அப்படி இப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு என்னை ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ம்.
இப்போ என்னுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோனில் நான் வரேன், பார்த்துடலாம் என்னன்ட்டு.
இல்லையா பின்ன? ஓ சார், மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சு நான் பேசிட்டேன் ப்ரோ.
இல்லை இல்லை ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோனில் நான் வரேன், பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த, ஒரு மெசேஜை அவரு கொடுக்குறாரு.
ஆ. ம். ம்.
கமர்ஷியலில் நாங்கள் இறங்கினா நீங்கள்லாம் எந்த மூலைகிட்ட வருவீங்க அப்படின்னு சொல்லி சேலஞ்சு பண்ணுறதுக்காக இந்த படத்தை சிவகார்த்திகேயன் எடுத்திருக்காரு.
ம்.
எப்படியாச்சும் இதில் அந்த ஆல் சென்டர் ஹிட்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒன்று டெலிவர் பண்ணி ஆகணும்
ம். ஆமா. எல்லா ஆடியன்ஸும் எல்லா கிளாஸ் ஆடியன்ஸும் வாட்ச் பண்ற மாரி.
அப்படிங்கிற வெறியும் இருக்குது அவருக்குள்ள, இன்னொரு பக்கம் ப்ரெஷரும் இருக்குது.
ம். ம்.
ஸோ என்ன பண்ண போறாரு எண்ட் ஆஃப் the டே அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது, இது வந்துச்சு செலிப்ரேட் பண்ணலாம் எல்லாம் ஓகே. பராசக்தி வந்தப்ப எப்படி வந்து விஜயை பிடிச்சி கடிச்சாங்களோ, இதெல்லாம் உண்மையிலே சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் தான் பண்றாங்களா இல்லை வேற ஏதாச்சும் ஒரு குரூப் இயங்குதான்னு தெரியல.
ம். <laughs> ம்.
விஜயை பிடிச்சி கடிச்சாங்க சம்மந்தமே இல்லாம. ஐயோ சிவா எங்க, விஜய் எங்க, எதுக்கியா இது அப்படின்னு சொல்லி யாரும் பேசிட்டு.
ம். ம்.
இது வந்த உடனே இந்த அருவாளை பிடிச்சிட்டு இவர் ஒரு போஸ்ட் கொடுத்த உடனே சூர்யாவை பிடிச்சி கடிக்கிறாங்க ஒரு கேங்கு.
ம். ம்.
ஏ அருவாளை எப்படி பிடிக்கணும்னு சிவகார்த்திகேயனை பார்த்து கத்துக்க அப்படின்ட்டு.
ஆ. <laughs> இது ஒரு சிம்பிள் ஐடியா தான். நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். இந்த மாரி பேசினா ஒரு கான்ட்ரோவர்சி கிரியேட் ஆகும். படத்துக்கு அட்டென்ஷன் நெறைய வரும். அருவா எப்படி பிடிக்கணுங்கிறதெல்லாம் சூர்யா வந்து எவ்வளோ படத்துல, ஹரியோட படத்துல, பல படத்துல ப ஆ அதுல எப்படி எப்படி பு புடிக்கணும்னே ஒரு சீன் இருக்கு அதுல.
வேல் படம் எடுத்துக்காங்க தலைவரே, வேல் படத்துல அதுக்குன்னே சீனே இருக்குது. அப்பெல்லாம் சூர்யாவுக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஏழு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி சூர்யாவுக்கு என்னங்க வயசு இருக்கும்?
ம்.
டுவெண்ட்டிஸ் தானேங்க.
எனக்கு தெரிஞ்சு இப்ப திருப்பி கம்பேரிசன் பண்ணி ஆமா.
நம்மளை விட சின்ன பையங்க. என்ன பிசிக்கு அந்த டைம்ல வந்து அவருடைய கம்பீரம் என்ன, அந்த மீசையும் அந்த வேலும் அந்த சாரி அந்த கத்தியும் வச்சுக்கிட்டு நிக்கிறது, ஏ
ம். ம். ஸ்லாங்கு ஸ்லாங்கு வந்து நல்லா பேசியிருப்பாரு. அதுவும் நல்லாருக்கும்.
என்ன கம்பீரமா இருக்கும்.
ம். ம்.
சூர்யாவுக்கு பாடம் எடுக்கலாமாயா?
ம்.
அதை விட சிங்கம் படத்துல ஒரு சீன் இருக்கும்ல, சிங்கம் டூல அவருடைய ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ற சீன் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
ஒயிட் நைட் போட்டிருப்பாரு.
ம்.
அன்னைக்கு நைட்டு மழையில ஃபைட் நடக்கும்ல, அப்ப அருவாளை வச்சிருப்பார்ல, அதுல எப்படி இருப்பாரு? அதுக்குன்னே செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருப்பான் மனுஷன்.
ம்.
அப்படி இருக்கும்போது சூர்யாவெல்லாம் இந்த மாதிரியான
இப்ப இப்ப திருப்பியும் வம்பிழுத்து, எப்படி இதுக்கு முன்னாடி விஜய் ஃபேன்ஸ் கிட்ட வம்பிழுத்தாரோ, அதே மாரி சூர்யா ஃபேன்ஸ் கிட்ட வம்பிழுத்து திருப்பி வாங்கி கட்டிக்க போறாரா?
சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, நானே கேட்பேன், நீங்க கேட்பீங்க, ஏன் விஜய் ஃபேன்ஸும் கேட்பாங்கல்ல.
ம். ம். ஏன்னா இவ்ளோ நாளா இது நடக்கல. இந்த பராசக்தியில இருந்து அது ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்ளோ நாளா வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து இப்படிலாம் பேசிலாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
சிவகார்த்திகேயனுக்கு மட்டும் தனி ஃபேன்ஸு, அவங்களுக்கு மற்ற ஹீரோஸ் எல்லாம் அவங்க வம்பிழுப்பாங்கன்ட்டு ஒரு கேட்டகரி இருந்துச்சுனாலே எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
இப்போ அது உருவாக்கப்படுது.
ம்.
இந்த பிஆர் பிஆர்னு சொல்றாங்கல்ல பிரதர், இந்த பிஆர் எப்படி எப்படி செயல்படும், இது எவ்வளோ டாக்ஸிக்காக செயல்படும்ன்றதை பற்றி ஜீவா ரீசெண்டாக போட்டு உடச்சிட்டாருல்ல ஒரு ஃபங்க்ஷனில் கேட்கும் போது, எனக்கு போட்டி இவங்கல்ல, ஏன்னா நான் பிஆர் கிட்டலாம் போட்டி போட்டுருக்க முடியும்.
ஆமா. ம். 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 ஆமா, ஆமா. ம். ம்.
பிஆர்னா பிரதீப் ரங்கநாதன் கிடையாதுங்க, ஓகேவா?
ம். <laughs> புரியுது. படத்தோட புரமோஷன் பண்ற வாங்க.
ஆமா அதனால சண்டை போட்டுக்க முடியாது, என்னுடைய கான்டெம்பரரிஸ்லாம் வேறன்னு அவர்களும் சொல்லியிருப்பார்.
ம். ம்.
ஸோ இவங்க இந்த கேங் தான் பேஜஸை வச்சுக்கிட்டு இதை வேண ப்ரொவோக் பண்ணி அதை ஃபேன் வாரா மாற்றி விட்டு அதை வச்சு ஒரு ப்ரொமோஷன், அவர் அவரை தாண்டிட்டாரு, அடுத்து இவரை தாண்டனா நம்பர் ஒனுக்கு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ்.
ம். ஆமா. ம். ஜீவா ஜீவா இன்னொன்னு சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா? என்னங்க காம்படிஷனுக்கு உங்களுக்கு யாருங்க காம்படிஷன் சொல்லும்போது, எனக்கு காம்படிஷன் என் டைம்ல வந்தவங்க தான்.
ஆமா, ஜெயம் ரவி.
இவரெல்லாம் அதுக்கப்புறம் வந்தாரு. ஆ இதெல்லாம் இவரெல்லாம் அதுக்கப்புறம் வந்தாருங்க.
ம் ம்
அதனால நீங்க இந்த காம்படிஷன்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அதுதான் இந்த மாதிரி தேவையில்லாம வம்புக்கு அதான் நான் போடுவாங்க.
ம்.
சில மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன். இப்போ ஜெயிலர் டூ இப்போ சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா ஜெயிலர் டூ படத்தின் வெற்றியை முன்னிட்டு சிவகார்த்திகேயனை நேரில் சந்தித்து ரஜினி வாழ்த்து பெற்றார்.
ம். ம். <laughs>
உங்களுக்கு புரியுதா? சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு ரஜினி போயிட்டு பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து மீம்ஸ் ஃபன்னா போடுவாங்க.
ம். ஆ. ஆ.
இந்த அளவுக்கு பில்டப் கொடுத்துருக்கிறீங்களா நீங்க அப்படிங்கிற மீனிங்ல.
ம்.
ஆனா அது யாருன்னு தான் தெரியல,
இது வந்து ரொம்ப பில்டப் குடுக்குறோம்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு இருக்கீங்க சைலண்டா.
அது யாருன்னு தான் தெரியல.
ம்.
இது சிவாவுக்கு தெரிஞ்சு நடக்குதா, சிவா சொல்லி தான் ஒரு டீம் இயங்குதா?
இல்ல சி சிவா ஒரு ஒரு ஆடியோ லான்ச்லயும் வந்து சரண்டர் ஆயிறாரு. எங்க அவர் யாரு, நான் யாரு, அந்த மாதிரி இந்த இதுலயும் ஆடியோ லான்ச்ல இந்த மாதிரி கான்ட்ரவர்சி போனா கண்டிப்பா சரண்டர் ஆயிடுவார் தான் நான் நினைக்கிறேன். சரண்டர் இன் the sense அப்படி கிடையாது. இதெல்லாம் அவங்க பேசுறதுங்க, நான் அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு சொல்லுவாரு.
புரியுது. என்ன பஞ்ச என்ன கணக்கோ, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஆர்கானிக்கான குரோத்தை நோக்கி போகலாம்.
ம்.
இப்படி ஒரு ஐடி விங்கை வச்சுக்கிட்டு விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு நல்லா இல்லை.
ம். ம்.
ஆர்டிஃபிஷியலாகவும் தனியாக துண்டா தெரியுது, அதான் பிரச்சனை.
ம். ம்.
ரைட்டு, மற்றபடி படம் நல்லா வரட்டும், கம்பேக் கொடுக்கட்டும், செம பிளாக் பஸ்டர் கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாழ்த்துக்கள்லாம் பார்ப்போம்.
ம்.
மற்றபடி இளையராஜா அவர்களுடைய அந்த அந்த விஷயம் வந்து தனியாக நம்ம ஒரு சப்ஜெக்ட் நம்ம பேசணும்.
ம். கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட் அது.
ஆமாம், நம்ம எடுத்து விவாதிப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திப்போம். நன்றி.